இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே வந்து வலிமையான முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தான் இருக்கிறாரு.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப நீங்க இதை பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க எல்லா இந்தியாவுக்கு முன்னோடியான திட்டங்கள், முன்னோடியான சட்டங்கள், அதை எல்லாத்தையும் தாண்டி தீர்ப்புகளையே நம்ம தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா. உச்சநீதிமன்றம்.
இந்தியாவுக்கான தீர்ப்புகளை நாம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் போட்ட, திமுக அரசு போட்ட அந்த வழக்கு தான் பாத்தீங்கன்னா ஆளுநருக்கு எதிராக ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பை ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து சுற்றறிக்கையாக அனுப்ப சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லுது அப்படின்னா இது எல்லா மாநிலத்தினுடைய ஆளுநர்களுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது தானே பொருள் இது.
அனுப்பி வைக்க சொல்றேன். ஆமாம்.
அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சமூக நீதி அரசியலில் வழிகாட்டக்கூடிய முதலமைச்சராக இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் இருக்காரு. இவரை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான முதலமைச்சர் யாரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சனாதனத்தை, பாஜகவை, ஆர் எஸ் எஸ் ஐ, இவர்களினுடைய மத அடிப்படைவாதத்தை, இந்துத்துவ வெறியை எதிர்க்கின்ற ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படிங்கிறது, ஸ்ட்ராங்கான ஒரு தலைமை அப்படின்றதும் தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் கிடையாது. அது திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் தான் அது.